அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பா ஆளும் பாஜகவை வீழ்த்துறதுக்காக 27 கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சாங்க. பீகார்ல நடந்த அதனோட முதல் ஆலோசனை கூட்டத்துல Rahul க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணினாங்க. ஆட்சியையும் பிடிக்க முடியல, கல்யாணத்தையும் நடத்த முடியல. இதுக்கு இடையில இது இந்தியா கூட்டணி இல்லைங்க, இண்டி கூட்டணி, புள்ளி வச்ச இந்தி கூட்டணின்னு பாஜக உள்ளிட்ட கட்சிக்காரங்க சொன்னாங்க. இருந்தாலும் புள்ளி வச்ச இந்தி கூட்டணிக்காரங்க திருந்தல. இந்த நிலையில தான் 3 நாள் பயணமா அமெரிக்கா போயிருக்கிற Rahul இந்திய வம்சாவளி மக்களிடையே நடைபெற்ற நேர்காணல்ல கலந்துகிட்டார். அப்போ ஒரு நிருபர், உங்க புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில பல கட்சிகளிடையே ஒற்றுமையே இல்லையே, அப்புறம் எப்படி ஆட்சியை பிடிச்சு நாட்டை நிர்வாகம் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கார். அதுக்கு இது இந்தி கூட்டணி இல்ல, இந்தியா கூட்டணி, பாஜக காரங்க தான் இந்தி கூட்டணின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாங்கன்னு சொல்ல குறுக்கிட்ட நிருபர், அப்படின்னா இந்தியா கூட்டணி பேர்ல இருக்கிற கடைசி எழுத்தான ஏவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிருக்கார். இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத Rahul, அது ஏ என்பது அலையன்ஸ், அதாவது கூட்டணின்னு சொல்லி சமாளிச்சிருக்கார். இருந்தாலும் விடாமல் அப்புறம் எப்படி உங்களை இந்தியா கூட்டணின்னு சொல்றீங்கன்னு நிருபர் மடக்க Rahul பேத்த பேத்த விழிக்க அதை பார்த்த ஊரே சிரிப்பாய் சிரித்திருக்கிறது. நீங்களும் அந்த காட்சியை பாருங்கள்.
Yeah, sorry, it's not India Alliance. That's a BJP framing. It's India Alliance.
What's the last word stand for?